Anamika பணக்கார பொண்ணு. அவளோட கிராமத்துல யார்கிட்டயும் அவ்ளோ பணம் இல்ல. அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்க நிறைய பேரு கியூல நிப்பாங்க. ஆனா அவள சொந்தம் பண்ணிக்கிறது யாராலையும் முடியாத காரியம். ஏன்னா அனாமிகாவோட மனசுல ரமேஷ் இருக்கான் இல்லையா? அவன் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன். இவளோட அப்பா ராகவன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு. ஒரு நாள்,
இங்க பாரு Anamika, நீ இவ்ளோ அவன் மேல ஆசை வச்சிருக்கன்றதுனால தான் ஒரு நிபந்தனையோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். அது என்னன்னா, அவன் முழுசா அவன் வீட்டை விட்டுறணும். அவன் அம்மா அப்பா கூடலாம் இருக்கக்கூடாது. அவங்க யாரு என்னங்கிற விவரமும் எனக்கு தெரியக்கூடாது. அவங்க ஊர் பேர் கூட என் காதுல விழவே கூடாது.
ரமேஷ பத்தி எனக்கு தெரியும்பா, நான் அவரை ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு ரமேஷ் வீட்டுக்கு கார்ல வந்தா. Anamika வந்த விஷயம் ரமேஷ்க்கு தெரிஞ்சதும் அனாமிகாவ நேரா கோவிலுக்கு வர சொன்னான். ரெண்டு பேரும் கோவில்ல சந்திச்சாங்க. Anamika கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரமேஷ் கிட்ட, ரமேஷ், அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு, ஒரு சின்ன கண்டிஷன்.
என்ன கண்டிஷன் அது? எங்க அம்மா அப்பா யாரு என்னங்கிறது உங்க வீட்டுக்கு தெரியக்கூடாது. அதே மாதிரி நான் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும், அதானே?
இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும்? எங்க வீட்ல ஏதாவது சிசிடிவி கேமரா வச்சிருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா பணக்கார வீட்லேயும் இதே தானே பேசுவீங்க, எனக்கு தெரியும். சரி, இப்போ நான் சொல்றத கேளு. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற பையன் சொல்றதுதான். உனக்காக நான் என்னோட அம்மா அப்பாவை விட்டுட்டு வரமாட்டேன். இது நடக்காது.
ரமேஷ் அப்படி பேசுனத பார்த்ததும் Anamika, நாளைக்கு மட்டும் நீ எங்க வீட்டுக்கு காலையிலேயே உங்க வீட்ல உள்ளவங்களெல்லாம் விட்டுட்டு வரல, என் பொணத்தை தான் பாப்ப அப்படின்னு கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அவனுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அங்க நடந்த எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பிரசாதும் சாரதாவும் பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரமேஷ் கிட்ட வந்து, யாரா அந்த பொண்ணு? தூரத்துல இருந்து பார்த்தா அவ அழுதுட்டு போற மாதிரி தெரியுது.
உன் முகம் ஏன் இப்படி இருக்குடா? என்ன ஆச்சு?
அப்போ ரமேஷ் நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான். அத கேட்டதும் அம்மா அப்பா ரெண்டு பேரும், அந்த பொண்ணு யாருன்னு தெரியல, உன்னை இவ்ளோ காதலிக்கிறா, இந்த விஷயத்துல அவ சொல்றத நீ கேக்கறது தான் நல்லதுப்பா. உன்னால ஒரு உயிர் போகலாமா? அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த பாவம் நம்மள வாழ்க்கை முழுக்க துரத்தும்.
நான் சொல்றத கேளுப்பா, அந்த பொண்ணோட வீட்டுக்கு கிளம்பிப்போ.
அதுக்கு ரமேஷ் சுத்தமா ஒத்துக்கலனாலும் அதுக்கப்புறமா வேற வழி இல்லாம அப்பா சொல்லிட்டாரேன்னு அங்கிருந்து அவன் போறதுக்கு ஒத்துக்கிட்டான். Anamika அப்பா சொன்ன மாதிரியே போட்ட ட்ரெஸ்ஸோட அம்மா அப்பாவை அப்படியே விட்டுட்டு வந்துட்டான். அனாமிகாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இங்க பாருப்பா, நீ பார்க்கறதுக்கு நல்லா இருக்க, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. பொண்ணு கண்டிஷன் என்னன்னு சொன்னால, உங்க அம்மா அப்பா இந்த வீட்டுக்கு வரக்கூடாது.
உங்க ஊரு, அவங்க பேரு எதுவுமே எப்பவுமே என் காதுக்கு வரக்கூடாது. அது என்னைக்கும் எனக்கு அன்னோனா தான் இருக்கணும்.
அதுக்கு அவன் சரின்னு சொன்னான். கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் சிறப்பா திருமணம் நடந்து முடிஞ்சுது. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ரமேஷால அவங்க அம்மா அப்பாவை பார்க்க முடியாமலே போயிடுச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் Anamika வீட்ல இருந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடிக்கிட்டு இருந்தா. அப்போ அவளை பாக்கறதுக்காக ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, சாரதா. சாரதா Anamika வை பார்த்து, வணக்கம்மா, நீங்க தான் Anamika வா? ஆமா, நான் தான். நீங்க பாட்டுக்கு உள்ள வரீங்க, யார் நீங்க? இந்த வீட்டுக்கு வேலைக்காரி வேணும்னு ரமேஷ் தம்பி சொன்னாருன்னு வந்தம்மா. ஓ அதுவா, ஆமா ஆமா வேணும். ஆனா எனக்கு மட்டும்தான் வேணும். வீட்டு வேலை செய்ய வேற ஆள்காரங்க இருக்காங்க. சரி, கண்டிப்பா செய்யறேம்மா. சரி, என்ன செய்யணும்னு சொல்றேன். எனக்கு என்ன சாப்பிட வேணும்னு கேக்குறனோ அதை செஞ்சு கொடுக்கணும். நான் நட்டு வைக்கிற செடிக்கு தினமும் தண்ணி ஊத்தணும். தினமும் எனக்கு தலை சீவி மாடல் மாடலா தலை பின்னி விடணும். வாரத்துக்கு 2 தடவை என் தலைய அலசி தூபம் போடணும். தினந்தோறும் என் காலை அமுக்கணும். நான் வெளிய போயிட்டு வீட்டுக்கு வந்தேனா என் காலெல்லாம் சுத்தம் பண்ணணும். இதையெல்லாம் பண்ணுவீங்களா? கண்டிப்பா பண்றேம்மா. ஆ, சொல்ல மறந்துட்டேன். என்னோட ஹால், என்னோட ரூம் ரெண்டையும் நீங்க தான் சுத்தம் பண்ணணும். மத்தவங்க உங்களுக்கு எந்த வேலையும் சொல்ல மாட்டாங்க. சரி, உங்களுக்கு எவ்ளோ சம்பளம் வேணும்? உங்களுக்கு எவ்ளோ முடியுமோ அவ்ளோ கொடுங்கம்மா. எனக்கு இவ்ளோ வேணும் அவ்ளோ வேணும்னு கேட்கல, கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அம்மாவை பார்த்தா ரமேஷ். ரமேஷ் அம்மாவை பார்த்ததும்,
அம்மா, நீங்க எப்படி இங்க?
அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா பயந்துட்டாங்க. அதை கேட்டதும் Anamika, என்னங்க பேசுறீங்க நீங்க? இவங்க உங்க அம்மாவா? இது மட்டும் எங்க அப்பாக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அம்மா, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் இந்த புள்ளையோட அம்மா கிடையாது. இதுக்கு முன்னாடி இவங்க வீட்ல வேலை செஞ்சேன். இவர் என்ன அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாரு. அவ்வளோதாம்மா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. அதை கேட்டதும் ரமேஷ் கவலையோட எதுவும் பேசாம அங்க இருந்து கிளம்பி போயிட்டான். சரி, வந்து காலை அமுக்கு அப்படின்னு சொன்னதும் சாரதா கீழே உட்காந்துக்கிட்டு அவ காலை அமுக்குனாங்க. வெளிய போன ரமேஷ் இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டான். யாருக்கும் தெரியாம அவனோட வீட்டுக்கு போனான். அவங்க அப்பா கிட்ட நடக்கிற எல்லாத்தையும் கேட்டான். பிரசாத்துக்கு அந்த விஷயம் தெரியல, அவரும் கவலைப்பட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. ரமேஷ் அவங்கள ரொம்ப கோபமா பார்த்தான்.
அம்மா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மருமக கால அமுக்கி தலை சீவி விட்டு வரீங்களா? எதுக்காகம்மா இப்படி பண்றீங்க? அந்த திமிரு புடிச்சவ கால நீங்க அமுக்கியே ஆகணுமா?
ஏன்பா இப்படி கோவப்பட்டு கத்துற? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அந்த பொண்ணையும் பார்த்ததில்ல, அதான் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதுக்குள்ள நீதான் அவசரப்பட்டு அம்மான்னு கூப்பிட்டுட்ட.
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி அவ நல்லவ இல்ல. அவளுக்கு நிறைய பணம் இருக்குங்கிற திமிரு அதிகமா இருக்கு. இதெல்லாம் அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிய வந்தது. அவ வேலைக்காரங்கள நடத்துற முறையே சரி கிடையாதுமா. இனிமே அங்க வராதம்மா.
நாளைல இருந்து வரேன்னு சொல்லிட்டேனேடா, அந்த பொண்ணு என்ன நினைக்கும், பணம் வேற குடுத்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனேயே ரமேஷ் கோபப்பட்டு அங்கிருந்த பொருளெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உன் இஷ்டத்துக்கு நீ செய்யின்னு சொல்லிட்டு போயிட்டான். தினந்தோறும் Anamika சொல்ற வேலைகள் எல்லாத்தையும் சாரதா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அத பார்த்து ரமேஷ் கடுப்பாகி அங்கிருந்து கிளம்பி போயிடுவான். சாரதா Anamika கால் அமுக்கறது, அவளுக்கு தலை சீவுறது, அவளுக்கு வேண்டியதை செஞ்சு தர்றது, அதுக்கு பக்கத்திலேயே Anamika நின்னுக்கிட்டு அவங்கள திட்டுறது, அத பண்ணாத இத பண்ணாதன்னு சொல்றதுமா இருந்தது. ஒரு நாள் சாரதா Anamika வீட்டுக்கு கிளம்ப போகும்போது பிரசாத் தடுத்து,
சாரதா, நீ அங்க போறது எனக்கு கூட புடிக்கலம்மா. நீ அங்க போறதும் மருமக கால அமுக்கறதும் தல சீவுறதும் இது அவனுக்கும் சுத்தமா புடிக்கல. நீ அவனையும் மருமகளையும் பாக்கற எண்ணத்தோட நீ அங்க போனாலும் மரியாதை இல்லையேம்மா.
நான் யாரு காலங்க புடிச்சேன்? நம்ம மருமக கால தானே, அவளுக்காக தானே சமைச்சு போடுறேன். வெளியில யாருக்காவது இதெல்லாம் பண்ணேன்னா நீங்க கேக்கலாம், வீட்டு ஆளுங்களுக்கு தானே பண்றேன். அப்போ அங்க ரமேஷ் வந்தான்.
அம்மா, நான் எவ்ளோ சொன்னாலும் நீ கேக்க மாட்டியா? அந்த பொண்ணுகிட்ட நீ படுற அவமானத்த என்னால பாத்துக்கிட்டு தாங்க முடியலம்மா.
சாரதா எவ்ளோ சொன்னாலும் அதை கேட்காம அடமெண்டா வீட்டுக்கு வந்துட்டே இருந்தாங்க. வந்துட்டியா? உனக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு இன்னைக்கு உப்புமா சாப்பிடணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு. நெய் கடலை பருப்பெல்லாம் நிறைய போட்டு செய். எல்லாம் அங்கதான் இருக்கு. உங்க வீட்ல செய்யற மாதிரி கொஞ்சமாலாம் செஞ்சிராத. அதுக்கு சாரதாவும் சரின்னு சொல்லிட்டு வேக வேகமா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாங்க. Anamika அதை பார்த்துட்டு இதென்ன இப்படி இருக்குன்னு தூக்கி அடிச்சிட்டான். வலி தாங்க முடியாம சாரதா கத்திட்டாங்க. அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான்.
Anamika, நீ ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்க. பெரியவங்க கிட்ட இப்படிதான் நீ நடந்துப்பியா? இவங்க கிட்ட எல்லா வேலையும் வாங்குற, அது பத்தாததுக்கு இப்படி பண்ற. கொஞ்சமாவது இங்கீதத்தோட நடந்துக்கோ. அம்மா இல்லாததுனால தான் உனக்கு அம்மாவோட மதிப்பு தெரியாம இப்படிலாம் நடந்துக்கிற. உன்ன சொல்லி என்ன லாபம்? உங்க அப்பாவ சொல்லணும் உன்னை இப்படி வளர்த்ததுக்கு.
எங்க அப்பாவை பத்தி பேசாத. எங்க அப்பா இல்லைன்னா இங்க நீ இருந்திருக்கவே மாட்ட. உன் கிராமத்துல ஏதாவது மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்ப. அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல. இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது Anamika அடிக்க கைய ஓங்கனா ரமேஷ். ஏன் நிறுத்திட்ட? அடி, இதெல்லாம் இவளால தானே? இங்க எதுக்கு நிக்கிற? வெளிய போ. உன்னால மொத தடவை எங்க வீட்ல சண்டை வந்துருச்சு. மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியில போ. சீ போ அப்படின்னு சாரதாவை தள்ளி விட்டுட்டான். சாரதா கீழே விழுந்ததால அவங்க தலையில பலத்த அடிபட்டு ரத்தம் வந்துச்சு. அத பார்த்து ரமேஷ் அம்மான்னு சொல்லி அவங்க கிட்ட ஓடி வந்தான். என்ன உனக்கு என்னமோ பெத்த அம்மாவை தள்ளின மாதிரி இந்த கதற கதற? இதை எங்கேயாவது தர்ம ஆஸ்பத்திரியில போய் சேரு
அடியே, நிஜமாவே இவங்க என்ன பெத்த அம்மா தெரியுமா? உனக்கு ஒரு பாடம் சொல்லித் தரேன். நீ எந்த கேஸ வேணா போட்டுக்கோ. செத்தாலும் உன்கிட்ட நான் வரமாட்டேன். என்னையும் நீ பார்க்கவே கூடாது. இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடுறியோ என்ன பண்றியோ உன் இஷ்டம்.
அப்படின்னு கோபமா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அதுக்குள்ள Anamika வோட அப்பா அந்த இடத்துக்கு வந்தாரு. அவர்கிட்ட அழுதுகிட்டே Anamika நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான்.
இதுல நான் என்ன சொல்றதுன்னு நீயே சொல்லு. மாப்ள வீட்டுக்கு வந்ததுல இருந்து வீட்ல ஏகப்பட்ட மாற்றங்கள நான் பார்த்தேன். எனக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் வந்தது. என்ன அவரு சொந்த தகப்பன் மாதிரி தான் நடத்துனாரு. நானே இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இங்க வந்தேன். உன்னை அவங்க வீட்டுக்கே மருமகளா அனுப்பலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அத கேட்டதும் Anamika ஷாக் ஆயிட்டா. என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அவங்க வீட்டுக்கு நான் போறதா? நீங்க தான் பேசுறீங்களா?
ஆமா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னோட முன் கோபமும் உன் மேல இருந்த அன்பும் என்னை அன்னைக்கு அப்படி பேச வச்சிருச்சு. ஆனா நீ வேலைக்காரங்க கிட்ட நடந்துக்கிற முறை, அவங்க கிட்ட நீ பேசுற பேச்செல்லாம் கேட்கும்போது எனக்கே கோவம் வருது. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. ஆனா நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்தே உன் நடவடிக்கை மாறிடுச்சு. இந்த வேலைக்காரங்கெல்லாம் என்னை பார்த்தா நடுங்கறாங்க. இதுவே ரமேஷ் வந்தா அன்போட கருணையோட பாக்குறாங்க. அவருக்கு வேண்டியதெல்லாம் முழு மனசோட செய்றாங்க. அப்பதான் புரிஞ்சுது, என்னோட வளர்ப்பால நீ ரொம்ப கெட்டு போயிட்டேன்னு. தப்பெல்லாம் என்னோடதுதான். பணம் சம்பாதிக்கிறேன்னு எனக்கு திமிரு, அந்த பணத்தை அனுபவிக்கிற உனக்கும் திமிரு. ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டோம். இப்ப அதை சரி பண்ணி ஆகணும். வா.
அத கேட்டுட்டு Anamika அதுக்கு சுத்தமா ஒத்துக்கல. ஆனா அவங்க அப்பா எவ்ளோ முயற்சி பண்ணி பார்த்தும் அடிச்சதுக்கு அப்புறம் தான் வழிக்கே வந்தா. ரெண்டு பேரும் சேர்ந்து சாரதாவோட வீடு எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சாங்க.
இங்க பாருங்கம்மா, Anamika செஞ்சதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே இவ உங்க மருமக. உங்க வீட்டுக்கு தான் இனிமே அவ வரப்போறா. எதுக்கு நடந்ததெல்லாம் போதாதா? எங்க வீட்டுக்கு வேற வந்து எங்க அப்பாவையும் இதே மாதிரி அவமானப்படுத்தி காயப்படுத்த போறாளா? நடந்தது நடந்து போயிடுச்சு மருமகனே. இதெல்லாம் நான் அவளை அப்படி வளர்த்தது தான் காரணம். எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவ இனிமே உங்க வீட்டு பொண்ணு. இவளை கூட்டிட்டு போறீங்களோ விட்டுட்டு போறீங்களோ உங்க இஷ்டம். இதுல நான் தலையிடவே மாட்டேன். மருமகனே, என்ன நல்லவனா மாத்தனது நீங்க தான். உங்களுக்குள்ள இருக்கிற நல்லவனை நீங்க வெளியில கொண்டு வரீங்களோ புதைக்கிறீங்களோ
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. Anamika அழுதுகிட்டே தன்னோட மாமியார் காலை பிடிச்சு, என்ன மன்னிச்சிருங்க. எங்க அப்பா அடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் எவ்ளோ தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சது. பெரியவங்கள மரியாதை இல்லாம ஈவு இரக்கம் இல்லாம நடந்துக்கிட்டேங்க. இனிமே உங்களை அப்படி கஷ்டப்படுத்த மாட்டேன். என்ன நம்புங்க அப்படின்னு அழுதா. பரவாயில்லம்மா, நடந்ததையெல்லாம் மறந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவளை ஏத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு மறுநாள் சாரதாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்து Anamikaவோட புது வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. Anamika எல்லாரையும் மரியாதோடவும் அன்போடவும் நடத்துனா. அவங்க அப்பாவும் அப்பப்ப வந்துட்டு போயிட்டு இருந்தாரு. இப்படி எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். கிருஷ்ணப்பள்ளிங்கிற கிராமத்துல Anamika தன்னோட கணவனோட சேர்ந்து ரெண்டு பேரும் மூங்கிலால பொம்மைகளை செஞ்சு அந்த பொம்மைகளை வித்துக்கிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு 3 குழந்தைங்க, நவ்யா, பவ்யா, ஹரிஷ் அப்படின்னு. அவங்க குடும்பம் சந்தோஷமா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு பேரும் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு பொம்மை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பவ்யா அங்க அழுதுகிட்டே வந்தா. எல்லாரும் எங்கள பொம்மைக்காரங்க பொம்மைக்காரங்கன்னு கிண்டல் பண்றாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அத கேட்ட ரமேஷ், அவங்க உன்ன பொம்மைக்காரங்கன்னு சொன்னா நீங்க பொம்மை வாங்குறவங்கன்னு சொல்லு பவ்யா, அவ்ளோதான். இதுக்கு அழலாமா? போதும் நிறுத்துங்க. சின்ன குழந்தைக்கு இப்படியா சொல்லிக் கொடுப்பீங்க? இங்க பாரு கண்ணம்மா, அவங்கெல்லாம் யாராவது இப்படி சொன்னா அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லு. எங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு பொம்மை தயார் பண்ணி எங்கள நல்லா பாத்துக்கறாங்க, அது எங்க அதிர்ஷ்டம். நாங்க திருடல, பொய் எதுவுமே சொல்லல. அப்படி பண்ணாதான் தப்பு. நீங்க இப்படி சொல்றதுல என்ன இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு பதில் சொல்லு. அதுக்கப்புறமா அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன அவங்க கிட்ட கூட்டிக்கிட்டு போ. அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. அதுக்கப்புறம் நவ்யா வந்தா. அம்மா, எல்லாரும் என்ன உங்க வீட்ல ஏசி இல்ல, உங்க வீட்ல ஏசி இல்ல, எங்க வீட்ல தான் ஏசி இருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்கம்மா. சரி, அவங்க கிட்ட சீக்கிரமாவே நாங்க ஏசி வாங்க போறோம்னு சொல்லு. அதுக்குள்ள ஹரிஷ் வந்தான். அவன் ஏதோ சொல்ல போறதுக்குள்ள, அடே இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து என் மூட ஸ்பாயில் பண்ணாதீங்க, என்னடா பிரச்சனை? என்ன ஆள விடுங்க, கெஞ்சி கேக்குறேன். அம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்ல வந்தேன். என்னடா வீட்ல ஏதாவது துடுக்கா பண்ணி வச்சுட்டு வந்திருக்கியா?
இல்ல இல்ல, எங்க அம்மாவோ அப்பாவோ ரெண்டு பேர்ல யாரோ வந்திருக்காங்களான்னு கேளு.
அப்பா நீங்க சூப்பர், நீங்க சொன்னதுதான் நிஜம். தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அம்மாவ கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதை கேட்டு ரமேஷ் பயங்கரமா சிரிச்சான். எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க? அத்தை மாமாக்கு சேவை செய்யறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. அவங்க பெரியவங்க, அதனால குணம் கொஞ்சம் மாறி இருக்கு. இது கூட தாங்கலனா அப்புறம் எப்படி? நான் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து உங்களுக்கு சிரிப்பு வருதா? சிரிப்பு?
நான் ஒன்னும் நக்கல்ல சிரிக்கல. இன்னையில இருந்து உனக்கு வேலை நிறைய வரப்போகுதேன்னு நினைச்சு சிரிக்கிறேன்.
அப்படியா? அப்ப நானும் உங்கள பார்த்து சிரிக்கிறேன். ஏன்னா நான் இங்க இல்லன்னா இங்க இருக்க வேலை எல்லாத்தையும் நீங்க தான் பண்ணணும். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், நீங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க. அத்தை மாமா போற வரைக்கும் நான் இங்க வரவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனான். மாமாவும் அத்தையும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரையும் Anamika வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொன்னா. வாங்க அத்தை, உள்ள வந்து உட்காருங்க, உங்களுக்கு ஏதாவது செய்யறேன். வேண்டாம்மா Anamika, நானே உனக்காக சமைக்கிறேம்மா, நீ போய் உட்காரு. அதை கேட்டதுமே அனாமிகாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வேண்டாம் அத்த, உங்களுக்கு தான் முட்டிக்கால் வலி இருக்கே, நீங்க ஏன் சமைக்க போறீங்கன்னு கேட்டா. அதுக்கு பிரசாத்,
இனிமே உன் அத்தைக்கு எந்த வலியும் வராதுமா Anamika. அவ பூரணமா குணமாயிட்டா. ரொம்ப உற்சாகமா வேலை செய்றா.
அப்படியா, அதோட ரகசியம் என்ன அத்த அப்படின்னு சொன்னதும் Anamika காதுல அவங்க ஏதோ சொன்னாங்க. அதை கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏதோ உங்களுக்கு நல்லது நடந்துச்சே, அதுவே எனக்கு போதும்னு சொன்னா. மாமியார் சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள ரமேஷ் கூட வந்துட்டான். அவனும் அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டான்.
எல்லாரும் ஜாலியா தாத்தா பாட்டியோட சேர்ந்து வெளியில போனாங்க.
என்ன, எங்க அம்மா பயங்கர ஜாலியா இருக்காங்க.
Anamika மாமியார் அவளோட காதுல சொன்ன ரகசியத்த வெளிய சொன்னா. அத கேட்டு அவனும் இது நல்ல விஷயம் தானேன்னு சொன்னான். சரிங்க, உங்களுக்கு உதவி செய்ய இப்ப நான் கூட வரேன். ஏன்னா அத்தை தான் எல்லாத்தையும் பாத்துக்கறாங்கல்ல. அதுக்கு ரமேஷ் சரின்னு சொன்னான். அன்னைக்கு அப்படியே போச்சு. அதுக்கு மறுநாள் காலையில ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்க. மாமியார் வீட்டை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. Anamika வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல நவ்யாவும் பவ்யாவும் வந்தாங்க. இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்கன்னா ஏதோ சொல்றதுக்கு தான் வந்திருக்கீங்க. என்ன விஷயம் சொல்லுங்க. என்ன வேணும் உங்களுக்கு? நவ்யா பவ்யா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு ஏசி வேணும், பசங்கெல்லாம் அவங்க வீட்ல ஏசி இருக்குன்னு கிண்டல் பண்றாங்க, எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு, ஏசி வாங்கலன்னா நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு அடம் புடிச்சு அழுதுகிட்டு இருந்தாங்க. அத கேட்டதுக்கு அப்புறமா Anamika, சரி சரி, சாயந்தரம் நம்ம வீட்ல ஏசி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க போங்க. அதுக்கு பசங்க ரொம்ப சந்தோஷமா போனாங்க. போனதுக்கு அப்புறமா,
Anamika, சாயந்திரத்துக்குள்ள ஏசி கொண்டு வருவியா? பணம் எதுவும் நீ வச்சிருக்கியா? என்ன தைரியத்துல நீ அந்த வார்த்தை சொன்ன?
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, பாத்துட்டே இருங்க சாயந்தரத்துக்குள்ள எப்படி ஏசி வருதுன்னு. ரெண்டு பேரும் வேலைய ஆரம்பிச்சாங்க. Anamika மூங்கில வச்சே ஏசி தயார் பண்ணா. அத பார்த்து கணவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
Anamika, சூப்பரா தயார் பண்ணிட்டியே ஏசிய. இப்ப பசங்க வருவாங்க, இத பாப்பாங்க, ஏசி மாதிரியே இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இது வேலை செய்யலனா அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் மறுபடியும் அழுவாங்க இல்லையா?
அத அப்புறமா பார்த்து ஏதாவது சொல்லிக்கலாம், இப்ப இது இருக்குல்ல, விடுங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆனதும் கணவனும் மனைவியும் வீட்டுக்கு வந்தாங்க. நவ்யா, பவ்யா, ஹரிஷ் ஏசிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, இத பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? இதுக்கு ரிமோட் எல்லாம் எதுவும் இல்லையா? Anamika அவங்க சொன்னதை கேட்டு கணவனை பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தா. என்னம்மா அப்பாவையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க, கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்ல. Anamika பதில் சொல்றதுக்குள்ளாரையே, இங்க பாருங்கடிமா, நீங்க போய் உங்க நண்பர்களை கூட்டிட்டு வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு அதுக்கப்புறமா காட்டுவாங்க. அதுக்கு பசங்க சரின்னு சொல்லிட்டு போனாங்க. என்ன அத்த இப்படி சொல்லிட்டீங்க? அவங்க உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ கூட்டிட்டு வந்துட போறாங்க. அது மட்டும் வேலை செய்யலன்னா பசங்களுக்கு மானமே போயிடும் இல்லையா அத்த? கவலைப்படாதடிமா, நான் தான் சொன்னேன்ல என் வியாதியெல்லாம் சரி போறதுக்கு ஒரு சாமியார் விபூதி கொடுத்தாருன்னு. வேலை செய்யாத எதையும் இது வேலை செய்ய வச்சிடும். இந்த விபூதிய மனசுல நம்ம எதையாவது நினைச்சுக்கிட்டு தூவணும்னு வச்சுக்கோ, அது அப்படியே வேலை செய்யும். நல்ல விஷயமா இருந்தா மட்டும்தான் அது வேலை செய்யும், இல்ல வேலை செய்யாது. நம்ம நல்லதுக்காக இத செய்யறோங்கறதால வேலை செய்யும். நீ செஞ்ச பொம்மை ஏசி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் அந்த விபூதியை எடுத்துக்கிட்டு வந்து Anamika கிட்ட கொடுத்தாங்க. Anamika அதை வாங்கிக்கிட்டு அந்த கடவுளை மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு கொஞ்சமா விபூதியை எடுத்து ஏசி மேல அந்த விபூதிய கொண்டு போய் வச்சான். அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த ஏசியவே நிமிர்ந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க, அது வேலை செய்யுமோன்னு. எவ்ளோ நேரம் ஆகியும் அது வேலை செய்யல. அவங்களுக்கு நிராசையா ஆயிடுச்சு. அதுக்குள்ள குழந்தைங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாங்க. உங்க வீட்ல இருக்க மாதிரியே எங்க வீட்லயும் புது ஏசி வாங்கியிருக்கோம் தெரியுமா? பாத்தீங்களா, நல்லா இருக்குல்ல? இப்ப அது எவ்ளோ சில்லுன்னு காத்து குடுக்கும் பாருங்க. குழந்தைங்க எல்லாரும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika, சாரதா ரெண்டு பேரும் டென்ஷனா இருந்தாங்க. அங்க இருந்த ஒரு சின்ன பையன் ஏசி ஆன் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டான். அவங்களுக்கு அதுக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. திடீர்னு அந்த ஏசில லைட் எல்லாம் ஆன் ஆகி ஆஃப் ஆச்சு. அது வேலை செய்ய ஆரம்பிச்சது. அத பார்த்து மாமியார் சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சில்லுன்னு காத்து வந்ததுனால அங்க இருந்த பசங்க, எங்க வீட்ல இருக்க ஏசில இவ்ளோ சில்லுன்னு காத்து வராது. உங்க வீட்ல இருக்கிற ஏசி ரொம்ப நல்லா இருக்கேடா. அத கேட்டதும் நவ்யா, பவ்யா, ஹரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் விளையாட வெளிய போயிட்டாங்க. கடவுள் அந்த குழந்தைங்க கண்ணுல சந்தோஷத்த பாக்கணும்னு இத வேலை செய்ய வச்சிருக்காரு. இந்த விபூதி புண்ணியத்தால இந்த மூங்கில்ல செஞ்ச ஏசி வேலை செஞ்சிருக்குமா. உண்மையிலேயே இது ஒரு அதிசயம்தான் அத்த.
எனக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியலம்மா. அந்த சாமியார் யாரோ எவரோ, ஆனா உனக்கு நல்ல ஒரு வரத்த கொடுத்திருக்காருமா. அந்த விபூதிய ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. எப்பவாவது நமக்கு ஆபத்து ஏற்படும் போது அத உபயோகப்படுத்தலாம்.
அதுக்கு சாரதா, கண்டிப்பாடா ரமேஷ், இத முதல்ல உபயோகப்படுத்தும் போது நான் கூட இத நம்பவே இல்ல. இது வேலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இத பத்தி முழுமையா நம்பவே ஆரம்பிச்சேன். இது உண்மையிலேயே அதிசயம்தான் தம்பி. என் உடம்புக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, இவங்களுக்கு மட்டும் இல்லாம சமுதாயத்துல கஷ்டப்படுறவங்களுக்கும் இத நம்ம உபயோகப்படுத்தணும். அந்த சாமியார் மகிமை பொருந்தியவர்னு எல்லாருக்கும் சொல்லணும். கண்டிப்பா செய்யுங்க அத்த. போலி சாமியார்களுக்கு மத்தியில உண்மையான சாமியாரும் இருக்காங்க அப்படின்னு Anamika சொன்னா. அதுக்கு பிரசாத் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு.
டேய், உன் கரண்ட் பில்லுக்கு பிரச்சனையே இல்ல. இந்த ஏசில இருந்து சில்லுன்னு காத்து அடிக்குது. ஆனா இது கரண்ட்ல ஓடலையே. இது உண்மையிலேயே அற்புதம் தானே! ஃபேனோடவும் வேலை இல்ல.
அதுக்கு எல்லாரும் சிரிச்சாங்க. உண்மையிலேயே ஃபேனுக்கு யாருக்குமே வேலை இல்ல. அந்த மூங்கில் ஏசியோட மாயாஜாலத்தால அவங்க வீடு சில்லுன்னு இருந்துச்சு. குழந்தைங்களோட கோரிக்கையும் தீர்ந்துச்சு. பெரியவங்க ஏசி வாங்க வேண்டிய அவசியமும் இல்லாம போச்சு. இந்த மாதிரி ஏசி உங்களுக்கு கூட வேணும்ல? நம்ம Anamika வை கேளுங்க. Anamika உங்களுக்கு கூட காமெண்ட்ல அனுப்புவா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.